அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் டிஎன்பிஎஸ்சி மூலமாக வெளிவரக்கூடிய வேலைவாய்ப்புகள் மட்டும் இல்லாமல் பிற அரசு தேர்வு வாரியங்கள் மூலமாக வெளிவரக்கூடிய அனைத்து வேலைவாய்ப்பு அறிவிப்புகளையும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி வேலைவாய்ப்பு சம்மந்தமான வீடியோக்கள் வரும்போது இந்த வீடியோவை பார்க்குறவங்க உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். இல்லாட்டி அது யாருக்கு பயன்படும் பயன்படுற மாதிரி இருக்கோ அவங்க இந்த வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அது இப்போ நான் பார்க்கக்கூடியது medical services recruitment board மூலமாக வெளியாகக்கூடிய ஒரு வேலைவாய்ப்பு. இது பார்த்தீங்க அப்படின்னா ஜூலை ஒன்று வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். அதில் மிக முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய எஸ்டி பிரிவில் உள்ளவங்களுக்கு மட்டும்தான் இதை அப்ளை பண்ண முடியும். ஏன் அப்படின்னா இது வந்து ஷார்ட்ஃபால் வேக்கன்சி. ஸோ வந்து ஸ்கில்டு அசிஸ்டன்ட் கிரேடு டூ அப்படிங்கக்கூடிய போஸ்ட்டு வெல்டர் கிரேடில் வெல்டர் கிரேடு டூவில் வருது. ஓகேங்களா? அப்போ இந்த ஸ்கில்டு அசிஸ்டன்ட் கிரேடு டூவுக்கு என்ன சம்பளம் பார்த்தீங்கன்னா பே லெவல் எட்டில் பத்தொம்போது ஐநூறுரூவா சம்பளமாக வழங்குறாங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இது எஸ்டி ஜென்ரலில் வருது. ஸோ அவங்க தான் விண்ணப்பிக்க முடியும், வேறு யாரும் விண்ணப்பிக்க முடியாது. இதுக்கு என்ன தகுதின்னு பார்த்தீங்க அப்படின்னா பத்தாவது பாஸ் பண்ணியிருக்கணும். அதோடு சேர்த்து நேஷ்னல் அப்ரண்டிஸ் முடிச்சிருக்கணும், என்ஏசி வெல்டர் ட்ரேடில். ஓகேங்களா? இதுதான் வந்து ட்ரைனிங்கு. ஸோ வந்து கண்டிப்பாக முடிச்சிருக்கணும். அதே மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஏதாவது ஃபேக்ட்ரியிலையோ இல்லை ஒர்க் ஷாப்லேயோ வந்து ஒர்க் பண்ணியிருந்தால் நல்லது தான். அந்த கவர்மெண்ட்டில் பதிஞ்ச ஒர்க் ஷாப்பில் அவங்க அவங்க வந்து ஒர்க் பண்ணியிருக்கணுங்கிறாங்க. ஓகேங்களா? இதான் என்னுடைய டீட்டெயிலு. ஸோ விருப்பம் உள்ளவங்க அப்ளை பண்ணுங்கள். வந்து மாதிரி அந்த இதுதான் போடுறாங்க. டென்த்தில் அவங்க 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 வாங்கின மார்க்குக்கும் அப்புறம் அவங்க முடிச்ச அந்த இந்த சர்டிஃபிகேட் டிப்ளமோ கோர்ஸ் தான் மார்க் போடுறாங்க, சிக்ஸ்டி ஃபார்ட்டின்னு. அப்ளை பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபீஸு முந்நூறுரூவா. அப்ளை பண்ணுற லிங்க் வந்து W W dot M R B dot T N dot G O V dot இன்ல போய் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ வேறு எதுவுமே கிடையாது. மற்றெல்லாம் எப்படி அப்ளை பண்ணணும்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ விருப்பம் உள்ளவங்க அப்ளை பண்ணுவாங்க. எஸ்டி பிரிவில் உள்ள உங்களுடைய நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து பெர்மனெண்ட் ஜாப்பு தான். ஓகேங்களா? டேரக்ட் ரெக்ரூட்மெண்ட் அப்படின்னு தான் போட்டாங்க. ஸோ பெர்மனெண்ட் ஜாப்பு தான் இது. ஸோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். டவுட்னா கமெண்ட் கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். Thank you.